நாளை சனிக்கிழமை நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக யாழ்ப்பாண மாவட்டத்திற்குரிய அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டு இன்று காலை எட்டு முப்பது மணிக்கு வாக்குப்பட்டிகள் உரிய வாக்களிப்பு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது தொடர்ச்சியாக ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டு அனைத்து வாக்கு பெட்டிகளும் அஞ்சூற்றி பதினோரு வாக்களிப்பு நிலையங்களுக்கும் இன்று அனுப்பி வைக்கப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து இன்று அந்தந்த வாக்களிப்பு நிலையங்களிலே பயிற்சி வகுப்புகள் பயிற்சிகள் பயிற்சி செயலமர்வுகள் நடைபெற்று அதைத் தொடர்ந்து நாளை காலையிலே ஏழு மணிக்கு அந்த வாக்களிப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டு சிரேஷ்ட தலைமை தாங்கும் அலுவலர்கள் தற்போது பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக தீவு பகுதிகளான நெடுந்தீவு, நயினாதீவு, அனலைதீவு, எழுவைதீவு பிரதேசங்களுக்கு கடல் மார்க்கமாக வாக்குப்பட்டிகளும் செல்வதற்குரிய ஏற்பாடுகள் ஒழுங்குபடுத்தப்பட்டு கடற்படையினர் தயார்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். வாக்களிப்பு நிறைவு பெற்றது. நெடுந்தீவு பிரதேசத்திலிருந்து உலங்கு வானூர்தி மூலம் வாக்குப்பட்டி மீள யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு எடுத்து வரக்கூடிய ஏற்பாடுகளும் எங்களால் மேற்கொள்ளப்பட்டு சிறப்பாக போலீசாருடைய ஒத்துழைப்பு அவர்களுடைய பங்களிப்போடு இன்ற பாதுகாப்பு நடவடிக்கைகள் யாவும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. உத்தியோகத்தர்கள் அந்தந்த செயற்பாடுகளை உரிய முறையில் மேற்கொண்டு தேர்தலுக்கு அனைவரும் சிறப்பான முறையில் ஒத்துழைப்பு வழங்கி வருவதாலே நாளை நடைபெறவிருக்கிற தேர்ப்பா தேர்தலுக்குரிய ஏற்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இன்று முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது.
මේ මාත්‍යා තව මේක.